Thoothukudi மாநகராட்சியுடன் மாப்பிள்ளையூரணி ஊராட்சியை இணைக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தூத்துக்குடி அருகேயே ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களை உள்ளடக்கியுள்ளது மாப்பிள்ளையூரணி ஊராட்சி. தாழ்வான பகுதி என்பதால் கனமழை பெய்தால் தண்ணீர் தேங்கும் நிலை உள்ளதாக கூறும் மாப்பிள்ளையூரணி மக்கள் தங்கள் பகுதியில் மேலும் பல்வேறு அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆனால் எங்களுக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து இதை மாநகராட்சியோட இணைக்கணும், கண்டிப்பாக இணைத்தால்தான் எங்களுக்கு உள்ள அடிப்படை வசதிகள், சுகாதார வசதிகள் எல்லாமே இன்னும் எல்லாமே கிடைக்குங்கிற ஒரு முழு மூச்சாக நாங்கள் இருந்துக்கிட்டு இருக்கோம்.
மாப்பிள்ளையூரணி பகுதியில் கடந்த டிசம்பரில் மழைநீர் தேங்கிய போது மாநகராட்சி பணியாளர்கள்தான் உதவி செய்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்ததாகவும் சுட்டிக்காட்டுகின்றனர். முறையான குடிநீர் விநியோகம், கழிவுநீர் கால்வாய், சாலை வசதிகளை ஏற்படுத்த வேண்டிய தேவையும் உள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ராஜபாளையத்தை தாண்டி வரைக்கும் எங்களுக்கு நகராட்சி பகுதியாக கொடுத்துருக்குறாங்க. பாலதண்டாயுத நகர் வரைக்கும் எங்களுக்கு நகராட்சி பகுதியாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு இந்த ஏரியாவை இணைச்ச ஏரியாவையவே இல்லைன்ற மாதிரி ஆக்குனாங்க. ஆனால் திரும்ப எங்களை அந்த ஏரியாவை நான் மாநகராட்சியாக மாற்றி தர்றதுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு முறையான நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நல்வழிப்படுத்தி தருமாறு மிகவும்.
மாப்பிள்ளையூரணி ஊராட்சியை சுற்றியுள்ள பகுதிகள் மாநகராட்சியின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளன. தங்கள் கோரிக்கை தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் ஏற்கனவே மனு அளித்துள்ள நிலையில் விரைவாக நடவடிக்கை எடுத்து மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். அதே சமயம் வரி விதிப்பு உள்ளிட்ட காரணங்களால் மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்றும் மாப்பிள்ளையூரணி ஊராட்சியைச் சேர்ந்த சிலர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். Sun News செய்திகளுக்காக செய்தியாளர் ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.